ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எக்ஸாம், அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு முதல் திருப்புதல் தேர்வு வரப்போகுது. ஸோ நல்லா படிங்க. இந்த கொஸ்டினை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இது முதல் திருப்புதல் தேர்வு சமூக அறிவியலுக்கான முக்கியமான கேள்வி. இதை வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர், இதை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் வந்து மற்ற Tamil, English, maths and science போட்டிருக்கோம். அண்ட் மேக்ஸில் இங்கிலீஷ் மீடியம் கூட போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் சேர்த்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருப்புதல் தேர்வு சமூக அறிவியல் டோட்டல் வந்து 100 mark, 14 one words. Okay friends, maximum 14 one words வந்து நம்மளுக்கு புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சியை எடுத்தவர் யார்? பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது? சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு. கூற்று காங்கிரஸ் அமைச்சரவைகள் 1939ஆம் ஆண்டு பதவி விலகின காரணம் வந்து என்ன? அதை கொஞ்சம் நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து ஏழாவது கேள்வி பார்த்தோமாக்க, பழவேற்காடு ஏரி டேஸ் மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது. 8. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? 9. பொன் புரட்சி எந்த வேளாண் பொருள் உற்பத்தியுடன் தொடங்கியது? 10வது கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? 11. மன்மகான் எல்லைக்கோடு டேஸ் நாடுகளுக்கிடையே உள்ள எல்லையாகும். 12. பேரிடர் அவசரகால தொலைபேசி எண் என்ன? அதுக்கடுத்து பார்க்கும்போது 13வது கேள்வி வந்து டேஸ் என்பது உடல்நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் அல்லது பெறும் செயல்முறையாகும். 14. அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு இது. ஓகேவா? ஒன் வேர்ட்ஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, புக் பேக் கொஸ்டின்ஸ் தான், நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். அண்டு 2 மார்க் கொஸ்டின் 10 எழுதணும். அதில் 28 கன்ஃபார்மாக எழுதணும். 15வது பார்த்துங்க, முத்து துறைமுக நிகழ்வை விவரிக்கவும். முழுமையான சுயராஜ்யம் என்றால் என்ன? வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் பிரிட்டிஷ் அரசில் இணைத்து கொள்ளப்பட்ட பகுதிகளை பட்டியலிடுக. அதுக்கடுத்து வந்து மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. 19. இந்திய திட்ட நேரத்தின் முக்கியத்துவம் பற்றி எழுது. 20. புயலுக்கு முன் வானிலை மையம் மீனவர்களை எவ்வாறு எச்சரிக்கிறது? 21. தகவல் தொடர்பு என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? 22. தமிழ்நாட்டின் முக்கிய பலநோக்கு திட்டங்களின் பெயர்கள். 23. இந்தியாவின் செம்மொழிகள் யாவை? 24. உயர்நீதிமன்றத்தின் தனக்கே உரிய நீதி வரையறை அதிகாரங்கள் யாவை? 25. பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணங்களை குறிப்பிடு. 26. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி பற்றி சிறுகுறிப்பு வரைக. 27. தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டச்சத்து திட்டங்கள் எவையேனும் 4இன் பெயரை எழுதுக. 28 வந்து நமது இந்திய நாட்டின் வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கங்கள் என்ன? இதில் வந்து 28 வந்து நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்? கம்பல்சரி கொஸ்டின். ஓகேவா? இந்த கேள்வி இதை பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தோமாக்க 5 மார்க் கொஸ்டின். இதில் 42 வந்து கம்பல்சரி. சரிங்களா? போட்டுடும். இப்போது வந்து வேலூரில் 1806இல் வெடித்த புரட்சியின் கூறுகளை விளக்குக. 31. முதல் உலகப் போருக்கான முக்கிய காரணங்கள் விளக்குக. வேலுநாச்சியார் பற்றி விரிவான, இது ரொம்ப முக்கியமான கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். இது மேக்ஸிமம் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இதை வந்து படிச்சுக்கோங்க. 32வது கேள்வியா. 33. இமயமலையின் உட்பிரிவுகளையும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் விவரிக்கவும். தமிழ்நாட்டின் தோட்ட வேளாண்மை பற்றி விளக்குக. 35. நகரமயமாக்கம் என்றால் என்ன? அதன் தாக்கங்களை விளக்கு. இது வேறுபடுத்துக. நீங்கள் கொஞ்சம் ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். 37வது கேள்வி பார்த்தோமாகும். இந்திய அரசமைப்பின் சிறப்பு கூறுகளை விளக்கு. உலகமயமாக்குதலின் சவால்களை எழுது. பொது விநியோக முறையை விவரிக்கவும். இரு நேர்முக மற்றும் இரு மறைமுக வரிகளை விளக்குக. ஓகேவா? 41. கீழ்கண்டவற்றில் காலக்கோடு வரைக. 42 வந்து நம்ம இந்திய வரைபடத்தில் பம்பை, தண்டி, மீரட், சௌரி சௌரா, கல்கத்தா இதை வந்து மென்ஷன் பண்ணணும். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 8 மார்க் கொஷின். இதில் வந்து மேப்பு, மெயினான மேப்பு. ஓகேவா? இதை மறந்துடாதீங்க. 43 வந்து தமிழ்நாட்டினுடைய சமூக மாற்றங்களுக்கு ஈ.வேரா பெரியாரின் பங்களிப்பு மதிப்பீட்டை செய்யவும். காந்தியடிகளின் சட்ட மறுப்பு இயக்கத்தை பற்றி விவரிக்க. அதுக்கடுத்து கொடுக்கப்பட்டுள்ள இந்திய வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிக்கவும். இது ரொம்ப முக்கியமானது, இந்திய வரைபடம் அண்டு தமிழ்நாடு வரைபடம். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இது மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இல்லைன்றாலும் நம்மளுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு கேட்பாங்க. So you have to study this all question important. So okay friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணலாம், லைக் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி வாட்ச் பண்ணதுக்கு. இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது TN Study Guide.